இயேசுவில் பிரியமான கோடி அற்புதர் புனித அந்தோனியாரின் அன்பு பக்தர்களே, இன்று செவ்வாய்க்கிழமை புனித அந்தோனியாருக்கு ஒப்புக் கொடுக்கப்பட்ட நாள். புனித பதுவை அந்தோனியாராக இருந்தாலும் சரி, புனித வனத்து அந்தோனியாராக இருந்தாலும் சரி, செவ்வாய்க்கிழமை நவநாளாக கொண்டாடப்படுகின்றது. புனித பதுவ அந்தோனியார் வல்லமையுள்ள போதனையினால் எத்தனையோ மக்கள் கவரப்பட்டு மனம் திரும்பினார்கள். ஒரு முறை மத்தேயு நற்செய்தி 18ஆம் அதிகாரம் 9வது வசனத்திலே இவ்வாறு வாசிக்கின்றோம். உன்னுடைய கண்கள் உனக்கு பாவத்தை விழச் செய்தால் அதனை பிடுங்கிவிடு, உன்னுடைய கையோ காலோ பாவத்தில் விழச் செய்தால் அதனை வெட்டிவிடு என்ற போதனையை, என்ற வார்த்தையை அவர் வல்லமை மிக்க போதித்தார். அதனை கேட்டு ஒரு வாலிபன் தன்னுடைய காலை வெட்டி கொண்டான். அப்பொழுது அவருடைய தாய் கதறிக்கொண்டு அங்கு வருகின்றார். புனித அந்தோனியாரே, உம்முடைய போதனையை கேட்டு என்னுடைய மகன் தன்னுடைய காலை வெட்டி கொண்டான் என்று சொல்கின்றார். அப்பொழுது அந்த ஒரே மகனை அவர் குணப்படுத்துகின்றார். குணப்படுத்திவிட்டு அவனுக்கு அறிவுரை சொல்கின்றார். என்னவென்றால், நீ பாவம் செய்வதற்கு ஏற்ற சூழ்நிலையை நீ தவிர்க்க வேண்டும். எந்த இடத்திற்கு சென்றால் நான் பாவம் செய்கின்றேன், அல்லது எந்த நபர்களோடு நான் பழகினால் நான் பாவம் செய்கின்றேன், அப்படிப்பட்ட அந்த இடங்களையும் அந்த சூழ்நிலைகளையும் அப்படிப்பட்ட அந்த நபர்களையும் நீ தவிர்க்க வேண்டும் என்று அவருக்கு அறிவுரை சொல்லி அனுப்புகின்றார். ஆம், இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தெரியாமல் செய்கின்ற பாவங்களை விட தெரிந்துதான் நாம் செய்கின்றோம். இந்த இடத்திற்கு சென்றால் நாம் பாவம் செய்கின்றோம் என்று தெரிந்தும் நாம் அந்த இடத்திற்கு செல்கின்றோம். இந்த நபர்களை சந்தித்தால் நாம் பாவத்திற்கு உள்ளாவோம் என்ற தெரிந்தும் அவர்களை நாம் சந்திக்கின்றோம். ஆகவே தான் ஆண்டவர் இயேசு நம்மை பாவத்திலிருந்து முழுமையாக்கி நம்மை விடுதலையாக்க இவ்வுலகத்திற்கு வந்தார். யோசுவாவின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலே இவ்வாறு சொல்லப்படுகின்றது. இன்று உன்னை தூய்மையாக்கிக்கொள், நாளை நான் அற்புதங்களை செய்வேன் என்று சொல்கின்றார். நாம் நினைத்த காரியங்கள் அனுகூலமாகாமல் இருப்பதற்கு காரணம் நம்முடையே இருக்கின்ற பாவ எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்பாடுகள். எனவேதான் இன்று உன்னை தூய்மையாக்கிக்கொள், நாளை நான் உனக்கு புதுமைகளை செய்வேன் என்று சொல்கின்றார். ஒரு முறை ஒரு திருத்தலத்தில் நான் இருந்த பொழுது ஒரு 60 வயது இருக்கும் அவர் வந்து என்னிடம் கேட்டார், எனக்கு சரியாக பார்வை தெரியவில்லை, வண்டியெல்லாம் ஓட்ட தெரியவில்லை, மேடு பள்ளங்கள் சற்று கடினமாக இருக்கின்றது என்று சொன்னார். அவரிடம் கேட்ட பொழுது, எப்பொழுது பாவ சங்கீர்த்தனம் செய்தீர்கள் என்று கேட்ட பொழுது 30 வருடம் ஆனது என்று சொன்னார். நான் சொன்னேன், முதலிலே போய் நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்யுங்கள், திருப்பலி காணுங்கள், அதன் பிறகு என்னை சந்தியுங்கள் என்று சொன்னேன். திருப்பலி கண்டுவிட்டு, நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்து திருப்பலி கண்டுவிட்டு என்னிடம் மிக மகிழ்ச்சியோடு வந்தார். என்னவென்று கேட்ட பொழுது, இப்பொழுது எனக்கு பார்வை மிகவும் தெளிவாக தெரிகின்றது, என்று சொன்னார். எனவேதான் நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த பாவ மன்னிப்பு கேட்பது என்பது மிகவும் முக்கியம். எப்பொழுது நாம் பாவத்தை அறிக்கையிட்டு அந்த குருவானிடமிருந்து நாம் ஆசீர்வாதத்தை பெறுகின்றோமோ அப்பொழுது நம்முடைய நினைத்த காரியங்கள் அனுகூலமாகும். நாம் எவ்வளவோ வேண்டிக் கொள்வோம், திருத்தலங்களுக்கு செல்வோம், நடைபயணமாக செல்வோம், முட்டி போட்டு செய்வோம். அதைவிட மிகப்பெரிய முக்கியமான காரியம் நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்து நாம் அந்த திருப்பலியிலே கண்டு அந்த திவ்ய நற்கருணை பக்தியோடு உட்கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்விலே நாம் நினைத்த காரியங்கள் நடைபெறும். நிச்சயமாக ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆகவே இன்று இந்த புனித அந்தோணியாரின் இந்த நாளிலே சிறப்பாக புனித அந்தோணியாரை நாம் மன்றாடுவோம். என்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற தவறான எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்பாடுகள் எல்லாவற்றையும் நீக்கும்படியாக நாம் ஜெபிப்போம். பாவம் என்பது நாம் செய்கின்ற கெட்ட காரியங்கள் மட்டுமல்ல. புனித சென்னப்பர் சொல்கின்றார், நன்மை செய்ய தெரிந்திருந்தும் நீ அதை செய்யவில்லை என்றால் அதுவும் பாவம் என்று சொல்கின்றார். ஒருத்தவருக்கு சிறிய மருத்துவ உதவி, அல்லது கல்வி உதவி அளவு அல்லது ஏதாவது சிறிய உதவிகள் தேவைப்படும் பொழுது நமக்கு இருந்தும் நாம் செய்யவில்லை என்றால் அதுவும் பாவம் என்று புனித சின்னப்பர் சொல்கின்றார். ஆகவே நாம் புனித அந்தோனியாரை போல ஒரு தூயதொரு வாழ்க்கை வாழ முயற்சிப்போம். மனித பலவீனத்திலே நாம் பாவம் செய்கின்றோம். இறை வார்த்தை சொல்கின்றது, நீதிமான் ஒரு நாளைக்கு 70 முறை பாவம் செய்கின்றான் என்று. நாமெல்லாம் ஒரு பலவீனமானவர்கள். சாத்தான் ஒவ்வொருடைய பலவீனத்தையும் அறிந்தவனாக இருக்கின்றான். ஒருவனை பணத்தால் வீழ்த்துவான், பதவியால் வீழ்த்துவான், தவறான எண்ணங்களால் வீழ்த்துவான். எது நம்முடைய பலவீனம் என்பதை அறிந்து அதற்கேற்ப செயல்படுவான். ஆகவே அத்தகைய பலவீனங்கள் பாவத்திலிருந்து நாம் விடுதலை பெற்று புனித அந்தோனியாரை போல நாமும் ஒரு தூயதொரு வாழ்க்கை வாழ்ந்தோம் என்றால் நிச்சயம் அற்புதம் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும், நாம் எதிர்பார்க்காத காரியங்கள் கைகூடும். அத்தகைய வாழ்வு வாழ இந்த நாளிலே சிறப்பாக புனித அந்தோனியாரை நோக்கி மன்றாடுவோம். ஆமேன்.